ஆ.
ஒரு 2 லைனாவது கொடுப்பாங்களா அப்படியெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு அந்த மாதிரி எப்போ வரும் எப்போ வரும்னு காத்துட்டு இருந்தேன்.
ம்.
சில இடத்துல என்ன தெரியுமா, இந்த பொண்ணு என்ன பாடுது, இதே TS Rangasamy,
ஆ.
sound engineer Rangasamy, மறக்க முடியாது.
<laughs>
அவர் ஒரு பாட்டில், அந்த எந்த பாட்டு தெரியுங்களா, அழைக்காதே நினைக்காதே
ம். தரிதாரா லல்லே லல்லே லா லல்லே லா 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 லல்லே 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 டவுடர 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 டடர.
ஆ
ஆ ஆ.
அது கோரஸ் அம்மி. இந்த கோரஸ் பாடும்போது இந்த பொண்ணு யாரோ ஒரு பொண்ணு சரியா பாடல சரியா பாடலன்னு சொல்லிட்டு தனித்தனியாக வச்சு, அப்பெல்லாம் எப்படி தெலுங்குக்காரங்களுக்கு ப்ராமினன்ஸ் கொடுப்பாங்க, மரியாதை.
ம். ஆ. நிறைய ம்.
தமிழ்காரங்களை என்னத்தை பாடுது இது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்.
ஓ
எப்படி பாடிக்கிட்டே இருக்கு எல்லாம் எப்போ பாட வைப்பாங்க பாட வைப்பாங்க. கடைசி வரைக்கும் என்னை தனியாக பாட வைக்கல.
சரி.
தனியாக பாட வைக்காம இங்கே ஏன்னா கண்டதுங்களாம் வந்துடுதே பாடுறதுக்கு. முதல்ல ஆமாம் தேட்டரை விட்டுட்டு வெளியில் போக சொல்லு அப்படின்ட்டாங்க.
முதல்ல வார்த்தைகள். ம். உள்ள இருந்து. ம்.
அப்படியே வெளியில் வந்துட்டேன்.
நீங்கள் மட்டுமா கூட பாடுறவங்களும் சேர்ந்து?
இல்லை, நான் மட்டும்
ஓ ஓ, உங்களை நோக்கி தான் சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க.
நான் தான் கருப்பாக 2 ஜடை போட்டுக்கிட்டு இருப்பேன். அந்த கருப்பாக 2 ஜடை போட்டு போய் வந்திருக்குதே அந்த பொண்ணு வெளியே போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓ.
சரி, எங்கள் அம்மா அதில் கோரஸ் பாடுறாங்க.
ம்.
அது நான் எங்கள் அம்மா வர வரைக்கும் வெளியிலேயே உட்காந்துருக்கேன். எங்கள் அம்மா பாடி முடிச்சுட்டு வெளியில் வந்தோடனே எங்கள் அம்மா அழுதாங்க.
பாவம்.
அப்போ நான் சொன்னேன், அம்மா நீங்கள் அழாதீங்க, என் தனிப்பாட்டை இதே TS Rangasamy record பண்ணி இது என்னோட ஆர்டிஸ்ட்னு அவரை சொல்ல வைக்கல, நான் ராஜேஸ்வரி இல்லைம்மா, என் பேர் அப்ப ராஜேஸ்வரி அப்படின்னு.
ம். <laughs> சேலஞ்ச் பண்ணிட்டீங்க நீங்கள்.
ஒரு ஏதாவது இளங்கன்று பயம் அறியாது, என்ன சொல்கிறோன்னு தெரியாது, அந்த நேரத்தில் விழுந்த வார்த்தைகள் இது.
ஆமாம். எஸ்.